Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள் அருமையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. அஷ்டலட்சுமியின் அனுகிரகம் பெறுவதற்கு இந்த கோபூஜை உங்களுக்கு பயன்படும். வாருங்கள், கட்டணம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் வந்து கலந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து இந்த கோபூஜை ஒரு சிறு உதவியாக இருக்கும். அதனால கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கும். நேரில் வர இயலாதவர்கள் தயவு செய்து நீங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலில் லைவ் வருதுகிறது, லைவ்ல பாருங்க. உங்களுக்கு பூஜைகள் எல்லாமே நேரலையில் வரும். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கோபூஜை நிகழ இருக்கிறது. வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் வந்து சுக்கிர பகவானை போய் வழிபடுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை பயக்கும். என்ன சாமி டெய்லியும் ஏதோ ஒரு ஓரையில் காலைல சொல்கிறீங்க, எந்திரிக்கிறதே எட்டு மணிக்கு தான் அப்படிங்கிறீங்களா? வாழ்க்கையில் என்னைக்கு நேரமாக எந்திரிக்கிறோமோ, சூரிய உதயத்துக்கு முன்பாக எந்திரித்தவன் தோற்றதாக வரலாறே கிடையாது. என்றாவது ஒரு நாள் அவன் ஜெயித்தே தீர்வான், அதில் மாற்றமே கிடையாது. அதனால தயவு செய்து காலையில் நேரமாக எந்திரிச்சிருங்க. நைட்டு நேரமாக தூங்குங்க, காலையில் நேரமாக எந்திரிங்க. எல்லாத்தையும் தப்பு தப்பாக செய்யாதீங்க. இயற்கை நமக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. நம் இயற்கையோடு ஒத்து போகும்போது தான் நம் வாழ்க்கை பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக இரத்த தான தினம், சேகுவாருடைய பிறந்த பிறந்த தினம். நாள் முழுவதும் வளர்பிறை அஷ்டமி. காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் பூரம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் வரைக்கும் சித்தி நாமயோகம், அதன் பின்பு வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு மேல வேதிபாதம் நாமயோகம் வருகிறது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை. இரவு ஏழு மணிக்கு மேல உங்களுக்கு வேதிபாதம் வந்துடுது. நீங்க சுக்கிர பகவானையே போய் வழிபடலைனா கூட உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இரவு உணவு யாருக்காவது தானமாக கொடுங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் வேதிபாதத்தன்று உணவு கொடுத்தால் ஒருவருக்கு உணவு கொடுப்பது நூறு பேத்துக்கு உணவு கொடுப்பதற்கு சமம். உணவு தண்ணீருடன் சேர்த்து வழங்குங்கள். நீங்கள் நம்ப முடியாத ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க, சனிக்கிழமை வேதிபாதம் நாமயத்துடன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.